الله أكبر.
السلام عليكم ورحمة الله وبركاته. حمدا الذي طيبا مباركا فيه على كل حال. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமலானுடைய தொடர் பயானில் நஃப்சுகளை பற்றி இதுவரை நாம் பார்த்து வந்து கொண்டிருக்கின்றோம். அதில் நான்காவது நஃப்ஸாகவும் நான்கு ஐந்தையும் இன்ஷா அல்லாஹ் ஒரே இந்த உரையில் நாம் தெரிந்து கொள்வோம். அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா நாம் எதை கேட்கின்றோமோ அதன்படி அமல் செய்வதற்குண்டான தௌஃபீக்கை தந்தருள்வானாக. இந்த நான்காவது நஃப்ஸ் என்பது நஃப்ஸே முத்துமைஇன்னா, நஃப்ஸே ராதியா. 4 5 மொத்தம் 7 வகையான நஃப்ஸு. அதில் 3 வகையான நஃப்ஸுகளை தொடர் பயானில் நாம் பார்த்து முடித்து விட்டோம். இப்ப நான்காவதும் ஐந்தாவதும் இந்த உரையில் நாம் தெரிந்து கொள்வோம். நஃப்ஸே முத்துமைஇன்னா, நஃப்ஸே ராதியா. நஃப்ஸே முத்துமைஇன்னா அப்படிங்கிறது குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஒரு வசனத்திலே சொல்லி காட்டுவான். யா அய்யுஹன் நஃப்ஸுல் முத்துமைஇன்னா இர்ஜிஇ இலா ரப்பிக ராலியத்தன் மர்தியா ஃபத்ஹுலி ஃபீ இபாதி வத்ஹுலி ஜன்னதி. சூரத்துல் ஃபஜ்ரில் வரக்கூடிய இந்த வசனம். இதில் சொல்லக்கூடிய இந்த செய்தி நஃப்ஸுல் முத்துமைஇன்னா என்று அல்லாஹ் தஆலா யாருடைய ஆத்மாவை பற்றி சொன்னா, நல்லடியார்களுடைய ஆத்மாவே, நிம்மதி அடைந்த ஆத்மாவே, நீ இர்ஜிஇ இலா ரப்பிக ராலியத்தன் மர்தியா, நீ அல்லாஹ் உன்னை புரிந்து கொண்ட நிலையிலும் நீ அல்லாஹ்வை புரிந்து கொண்ட நிலையிலும் ஃபத்ஹுலி ஃபீ இபாதி ஃபத்ஹுலி ஜன்னதி, என்னிடத்திலும் நீ நுழைந்து விடுங்கள், ஜன்னத்திலும் நீ நுழைந்து விடு என்று அந்த ஆத்மாவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா ஆகிரத்திலே சொல்லி காட்டக்கூடிய அந்த வசனத்தை அங்கே நமக்கு சொல்லி காட்டுகின்றார். இந்த வசனத்தினுடைய நோக்கம் நிம்மதியான ஒரு மன அமைதியை பெறக்கூடிய இந்த நஃப்ஸு இது எப்பொழுது நமக்கு கிடைக்கும்? ஏனென்றால் இன்று உலகத்திலே பெரும்பகுதியான மக்களிடத்தில் இருக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு தவறான ஒரு செய்தி நம்மிடத்தில் இருக்கக்கூடியது, எப்பொழுதும் அவசரம் அல்லது ஏதேனும் ஒரு குளறுபடியோடு குழப்பத்தோடு அவர்கள் மன ஸ்ட்ரெஸ்ஸோடு இப்படி வாழ்ந்து பழக்கப்பட்டு இருக்கக்கூடிய ஒரு மனிதனாகத்தான் இந்த உலகத்தில் பெரும்பகுதியான மக்கள் இருக்கிறாங்க. எப்படி? ஏன்னா இந்த உலகமே ஒரு அவசரதையான ஒரு உலகமாக இன்று நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ஏனென்றால் நம்முடைய செயல்பாடுகள் அனைத்தும், ஏனென்றால் ஆரம்ப காலகட்டத்தில் பார்த்தோம்னா ஒரு நீண்ட தூரத்தை கடப்பதற்கு அவர்களுக்கு நேரம் சரியாக இருந்தது, விசாலமாகவும் இருந்துச்சு. ஆனா இப்பொழுது அதே 24 மணி நேரம் தான் இருக்கிறது. ஆனால் காலம் சுருங்கி விட்டதனுடைய தன்மை காரணம், ஒவ்வொன்றுக்கும் நம்ம அவசரகதியோடு நடந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே இன்று நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்ப மன அமைதியை தேடி ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய மனிதர்கள் இன்று பெரும்பகுதியான மக்கள் குறைவான நபர்களாக இருக்கிறாங்க. எதுலடா அமைதி கிடைக்கும், எதுலதான் நமக்கு நிம்மதி கிடைக்கும் என்று அலைந்து திரிந்து கொண்டிருக்கக்கூடிய சூழலில் இருக்கின்ற பொழுது குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், அமைதி பெற வேண்டுமா, நீ அல்லாஹ்வுடைய பள்ளிக்கு நீ வா, என்னை நினைத்து பார், என்னை நீ வணங்க ஆரம்பித்து விடு, உனக்கு நிச்சயமாக அமைதி கிடைத்து விடும் என்பதை குர்ஆனில் அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான். ஏன்னா இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் குல் ஸதகல்லாஹ் ஃபத்தபிஉ மில்லத இப்ராஹீம ஹனீஃபா வமா கான மினல் முஷ்ரிகீன். யார் நம்முடைய உம்மத்திற்கு, முஹம்மதுடைய உம்மத்துக்கு அனைவர்களுக்குமே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொல்லி காட்டான், இப்ராஹிமுடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்றுங்க. காரணம், அவர் ஷிர்க் வைப்பதாக இல்லவே இல்லை. அதே போன்று அவர்களால் கட்டி எழுப்பப்பட்ட முதல் பள்ளி விபக்கத்த முபாரக்கம் வஹுதல் லின்னாசி என்று அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா குர்ஆனில் சொல்லி காட்டுகின்றான். அதாவது முதல் முதலில் தொடங்கப்பட்ட அவர்களால் கட்டி எழுப்பப்பட்ட அந்த பள்ளிக்கு மன அமைதி இருக்கிறது. அப்ப குர்ஆனில் சொல்லி காட்டக்கூடிய செய்தி என்ன அப்படின்னா, நீ என்னிடத்தை என்னை நோக்கி வா, உனக்கு அமைதியான ஒரு சூழல் இருக்கும், உனக்கு அமைதியான வாழ்க்கை முறை இருக்கிறது என்பதை மஸ்ஜிதுகளில் தான் இருக்கிறது என்பதை அந்த குர்ஆன் நமக்கு தெளிவாக சொல்லி காட்டுகிறது. அமைதியை எங்க தேடணும்? அல்லாஹ்விடத்துலதான் நம்ம தேட முடியும். ஏனென்றால் அமைதியான சூழலை ஒரு மனிதன் எதிர்பார்க்கிறான் என்றால் அவன் ஏதோ ஒரு சஞ்சலத்தில் இருக்கணும், ஏதோ ஒரு கஷ்டத்துல இருக்கணும். அந்த கஷ்டத்திற்கு உண்டான தீர்வை இந்த உலகத்தில் உள்ள எவராலும் உங்களுக்கு அந்த கஷ்டத்தை தீர்த்து விட முடியாது. ஏனென்றால் அவர்களுக்கு உண்டான சக்திக்கு உட்பட்டுதான் அதை நிவர்த்தி செய்பவர்களாக இருப்பார்கள். ஆனால் அல்லாஹ்விடத்தில் தன்னுடைய கஷ்டத்தை எவன் அழுது முறையிடுகின்றானோ அவனுக்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அதற்கு பிரதி உபகாரமாக அதை நிவர்த்தி செய்கிறான் என்பதை குர்ஆனிலும் ஹதீஸிலும் தெளிவாக எடுத்து காட்டப்படுகிறது. அப்ப நிம்மதி அடைந்த ஒரு உள்ளம் நமக்கு வேணும் அப்படின்னா நாம் நோக்கி வரக்கூடிய இடம் அல்லாஹ்வை நோக்கி தான் வரணும். ஏனென்றால் ஹதீஸிலே சொல்லி காட்டுகின்ற பொழுது அல்லாஹ்வை நோக்கி நீங்க ஒரு அடி எடுத்து வச்சீங்கன்னா அல்லாஹ் ஓடோடி உங்களிடத்தில் வருகிறான். நீங்கள் அல்லாஹ்வை நோக்கி ஓடி வந்தால் உங்கள் முன்பாகவே அல்லாஹ் இருக்கிறான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டுகின்றார்கள். அல்லாஹ் நம்மை நோக்கி ஏன் வருகிறான் என்பதை சொல்லி காட்டக்கூடிய ஹதீசுகளில் ஏராளமா இருக்குது. ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டக்கூடிய இந்த ரமலானை பற்றி உண்டான ஹதீஸை சொல்லி காட்டுகின்ற பொழுதும் கூட நான்கு விஷயங்களை சொல்லி காட்டுகின்றார்கள். ரமலான் மாதம் வந்துவிட்டால் வானத்தினுடைய எல்லா கதவுகளும் திறக்கிறது, சோனத்தினுடைய எல்லா வாசல்களும் திறக்கப்படுகிறது.
நரகத்தினுடைய எல்லா வாசல்களும் அடைக்கப்பட்டு விடுகிறது. முதல் வானத்திற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா இறங்குகிறான் என்ற ஒரு செய்தியும், கடைசியாக எல்லா ஷைத்தான்களும் அந்த ரமலானுடைய மாதத்தில் விலங்கிடப்பட்டு கொண்டிருக்கிறது என்பதையும் அந்த ஹதீஸ் பதிவு செய்கிறது என்றால், இதனுடைய முதல் நோக்கம், இதற்கு முன்பாக அல்லாஹ் முதல் வானத்திற்கு வராமையா இருக்கிறான்? வரவே மாட்டான். இந்த ரமலானுடைய மாதத்தில் எல்லா நாளும் முதல் வானத்திற்கு இறங்கி அல்லாஹ் என்னிடத்தில் யார் எதை வேண்டுகிறாரோ அவருக்கு நான் கொடுக்கிறேன். யாருப்பா மன்னிப்பை வேண்டுகிறாயா, மன்னிப்பை அவனுக்கு நான் கொடுத்து விடுகிறேன். அவனுடைய என்ன தேவை என்பதை அவன் வேண்டுகிறானோ அதை நான் அவனுக்கு கொடுக்கிறேன் என்பதை இந்த ரமலான் மாதத்தில் அல்லாஹ் வாக்களிப்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள் என்றால், நமக்கு கொடுத்த மிகப்பெரிய ஒரு நிஅமத்து அல்லாஹ் நம்மை நோக்கி இறங்கி வந்து வரக்கூடிய மாதத்தில் நாம இருக்கிறோம். அப்ப நாம நிம்மதியை என்று சொல்லக்கூடிய அந்த மன அமைதியை தொழுகையின் மூலமாக, பள்ளிக்கு வருவதன் மூலமாக அந்த அமைதியை எதிர்பார்ப்பவர்களாக நாம் எப்பொழுது மாறுகிறோமோ நிச்சயமாக நமக்கு அதனுடைய தன்மை நமக்கு நிச்சயமாக கிடைத்துவிடும் என்பதை அந்த செய்தி நமக்கு சொல்லி காட்டுகிறது. குர்ஆனில் ஒரு ஹதீஸிலே ஒரு சம்பவம் பதிவாகிறது. நபி இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய புகாரில் வரக்கூடிய ஒரு மிகப்பெரிய அழகான ஒரு சஹாபியினுடைய வரலாறை சொல்லி காட்டப்படுகிறது. என்ன, அவர்கள் எல்லாம் எந்த அளவுக்கு இருந்தாங்க அப்படின்னா, ராலியா என்று சொல்லக்கூடிய ஒரு நப்சு இருக்குது. அது என்ன அப்படின்னா, அல்லாஹ்வை எதை கொடுக்கிறானோ அதை புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு மனது. அந்த மனசு, அந்த நப்சை உணர்வை கொண்டு இருக்கக்கூடிய நப்சுக்கு பேர் தான் நப்சே ராதியா. அதையே நம்ம இந்த இதுலதான் பார்க்கிறோம். அந்த ரெண்டு நப்சையும் உள்ளடக்கியதை கொண்ட நபர்களை பற்றி, அந்த சஹாபாக்களுடைய தியாகத்தை பற்றி சொல்லக்கூடிய அந்த ஹதீஸை இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்கள் அறிவிக்கிறாங்க. பத்ரு ஒரு போர் களத்திற்காக வேண்டி, உளவு பார்ப்பதற்காக வேண்டி ஒரு 10 நபர்களை கொண்ட ஒரு குழுவை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பி வைக்கிறாங்க. எங்க மதினாவிலிருந்து மக்காவுக்கு அனுப்பி வைக்கிறாங்க. அந்த மதினாவிலிருந்து வந்த ஒரு இடத்துல மக்காவுக்கும் உய்சான் என்று சொல்லக்கூடிய ஒரு இடத்திற்கும் நடுவுல இருக்கக்கூடிய ஒரு இடத்துல வந்து அவங்க தங்குறாங்க. அங்க அந்த இடத்தை அடைஞ்சதுக்கு பின்னால அந்த இடத்துல இருக்கக்கூடிய ஹுதைல் என்ற கோத்திரத்தை சார்ந்த பனு இதா என்று சொல்லக்கூடிய ஒரு சமூகத்திற்கு இருக்கக்கூடிய அந்த கூட்டத்திற்கு இந்த தகவல் போயிருது. போன உடனே அந்த 10 பேர் கொண்ட உளவுத்துறைகள் வர்றாங்க, உளவு பார்ப்பதற்காக வர்றாங்க. இது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் அனுப்பப்பட்ட அல்லாஹ்வுடைய படை என்பதை அவர்கள் தெரிந்து கொண்டு அவர்களை அழிப்பதற்காக வேண்டி 100 பேர் கொண்ட அம்பு எய்வதில் தேர்ச்சி பெற்ற ஒரு 10 பேர் கொண்ட 100 பேர் கொண்ட ஒரு குழு இவர்களை அழிப்பதற்காக வேண்டி வர்றாங்க.
வரக்கூடிய நேரத்துல இவங்க இந்த இடமெல்லாம் வந்திருக்கிறாங்க அப்படின்றத அவர்கள் பேரித்த மரத்தை தின்னுக்கிட்டு அதனுடைய விதை போட்டிருப்பாங்கள, அந்த கொட்டையை போட்டிருப்பாங்கல்ல, அந்த இதை தேடி தேடி இது மதினாவில் இருந்து வந்த அந்த கூட்டத்தில் போட்ட விதைதான், பேரித்த மரத்தினுடைய விதைதான். எனவே இது வழியாக அந்த காலடி தடத்தை நோக்கி கடைசியாக அந்த இடத்துக்கு வந்துடுறாங்க. அந்த கூட்டத்துக்கு தலைவராக இப்னு உமர் ரலியல்லாஹுடைய மகனாக இருக்கக்கூடிய ஆசிம் அவர்களுடைய தாய் வழி பாட்டனாராக இருக்கக்கூடிய ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் தான் அந்த கூட்டத்துக்கு தலைவராக இருக்கிறாங்க. அந்த கூட்டத்துல இன்னொரு சஹாபியாக குபைப் ரலியல்லாஹு அவர்களும் இருக்கிறாங்க. இந்த 10 பேர் கொண்ட குழுவை யாரு, இந்த 100 பேர் கொண்ட குழு எதிரில் வந்துகிட்டு கண்டுபிடிச்சு வந்துடுறாங்க. வந்ததற்கு பின்பாக இவர்கள் அவர்கள் வந்த செய்தியை கேள்விப்பட்டு இந்த 10 பேர்களும் மிக உயரமாக இருக்கக்கூடிய ஒரு மலையில போய் ஏறிக்கிட்டு தஞ்சம் புகுந்துடுறாங்க. தஞ்சம் புகுந்ததற்கு பின்பாக இந்த 100 பேர் கொண்ட குழுவில் இருக்கக்கூடிய நபர்கள் எல்லாம் வந்து அவர்கள் சொல்லி காட்டுறாங்க, நீங்களாக இறங்கி வந்துருங்க, வந்துவிட்டால் உங்களை ஒருபோதும் நாங்கள் கொல்ல மாட்டோம் என்பதை உறுதியாகவும் வாக்குறுதியாகவும் நாங்கள் கொடுக்கிறோம் என்று அந்த நிராகரிப்பாளர்கள் சொல்லுகின்ற பொழுது அதில் தலைவராக இருந்த ஆசிம் இப்னு சாபித் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் நிராகரிப்போருடைய வாக்குறுதியை ஒரு காலமும் நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லி அம்பை எய்த ஆரம்பிச்சிட்டாங்க. அம்பு எய்த உடனே அந்த இருக்க இதுல 10 பேர்ல 7 பேர் அந்த இடத்துல ஷஹீதாயினாங்க. 3 நபர்கள் அந்த இடத்தில் தத்தளித்துக் கொண்டிருக்கின்ற பொழுது அதில் குபைப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் இன்னும் ஒரு 2 சஹாபிகளும் இருக்கிறாங்க. இந்த 3 சஹாபிகளும் இவர்களுடைய வாக்குறுதிக்கு ஏற்றவாறு அவங்க வர்றாங்க. கீழே இறங்கி வந்த உடனே அந்த வாளில் இருக்கக்கூடிய அம்பில் இருக்கக்கூடிய அந்த கயிற்றை கொண்டு அவருடைய கையை பின்னும் கையை கட்ட முற்படுகின்ற பொழுது மூன்றாவதாக இருக்கக்கூடிய அந்த சஹாபி சொல்லி காட்டுகின்றார், இதில் நீங்க செய்கின்ற முதல் துரோகம் என்று சொல்லிவிட்டு அவர்கள் அந்த இடத்தில் வரமாட்டேன் என்று அடம்பிடிக்கின்ற பொழுது அவரை அந்த இடத்துல கொன்று விடுகின்றார்கள். இந்த 2 சஹாபிகளையும் யாரு மீதி இருக்கக்கூடிய 2 சஹாபிகள் குபைப் ரலியல்லாஹு அவர்களையும் இன்னொரு சஹாபியையும் கொண்டு போய் மக்காவில் போய் விட்டு விடுகின்றார்கள். விட்டு விட்டக்கூடிய அந்த இடத்துல குபைப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த இடத்திலே இருக்கக்கூடிய ஒரு நபர்கள், அவர்கள் பத்ர் போரிலே ஒரு நபரை கொன்றிருப்பதின் காரணமாக அந்த நபரினுடைய மக்கள் அவரை விலைக்கு வாங்கி கொள்றாங்க. வாங்கி கொண்டு 3 ஆண்டு காலமாக அவரிடத்திலேயே வாழ்றாங்க, அடிமையாகவே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இவரை கொல்வதற்குண்டான ஒரு நாள் வருகின்ற அந்த நேரத்துல ஒரு சபைக்கு மக்காவுக்கு வெளியே கொண்டு வர்றாங்க. இவங்க இந்த நாள்ல வருவதற்குண்டான அந்த நாள் வருகின்ற பொழுது இந்த இவருடைய யாரு அந்த எஜமான யார் விலைக்கு வாங்கி கொண்டானோ அவருடைய மகள் அவருக்கு ஒரு பிள்ளை கை குழந்தை இருக்கின்ற பொழுது அந்த குழந்தைகிட்ட வந்து குழந்தையை அப்படி தவழ்ந்து விளையாண்டு கொண்டு இருக்கின்ற பொழுது இந்த ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் அந்த அடிமையாக வைத்திருந்த எஜமானனுடைய மகளிடம் கேட்கிறார்கள், என்னுடைய தாடி, என்னுடைய முடி சவரம் செய்வதற்குண்டான கத்தியை தாய் என்று கேட்கிறாங்க. கேட்டு தன்னை கொஞ்சம் அழகுபடுத்திக் கொள்றாங்க. அந்த கத்தியை கொண்டு அழகுபடுத்தி கொண்டு இருக்கின்ற அந்த சமயத்துல இந்த தவழ்ந்து இருக்கக்கூடிய அந்த குழந்தை யாருடைய கைக்கு போயிருது அப்படின்னம்னா இவருடைய மடிக்கு பக்கத்துல வந்துடுது. வந்த நேரத்தை அவருடைய மகள் திகைத்து போய்விடுகின்றார். ஏனென்றால் இவர் கொல்வதற்காக வேண்டி கூட்டப்பட்டு நாளை இவர் மரண தண்டனை நிறைவேற்றப்படக்கூடிய அளவிற்கு உண்டான ஒரு சூழலில் உள்ளவர். நம்முடைய குழந்தை அவருடைய கையில் இருக்கின்ற பொழுது இதை வைத்துக் கொண்டு அவர் என்ன செய்து விடுவாரோ என்று பதை பதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் அமைதியாக சொல்றாங்க. எப்படி இஸ்லாத்தை அல்லாஹ்வை ஈமான் கொண்ட தன்னுடைய உள்ளத்திலே முழுமையாக ஏற்றுக்கொண்ட ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நிதானமாக சொல்லி காட்டுகின்றார்கள். புகாரியில் வரக்கூடிய 4830வது ஹதீஸில் வரக்கூடிய சம்பவம். அவர்கள் சொல்லி காட்டுகின்றார்கள், நான் கொன்று விடுவேன் என்று நினைக்கிறாயா? ஒருபோதும் அல்லாஹ்வை ஈமான் கொண்ட நபர்கள் அந்த காரியத்தை செய்துவிடவே மாட்டோம் என்று சொல்லுகின்ற பொழுது அந்த பெண்மணி திகைச்சு போயிடுறாங்க. திகைத்து போனதற்கு பின்பாக பின்னால் ஒரு காலகட்டத்தில் அவங்க சொல்லி காட்டுறாங்க நடந்த செய்தி என்ன சொல்லி காட்டுகிறாங்க தெரியுமா? ஹுபைப் ரலியல்லாஹு 3 ஆண்டு காலம் எங்க வீட்டுல இருந்தாங்க. அந்த காலகட்டத்தில் அவருடைய ஒரு நாள் நான் அவரை பார்க்கின்ற பொழுது திராட்சை பழக்கொலையிலிருந்து அவர்கள் உணவை சாப்பிட்டுக் கொண்டிருந்தார்கள் அந்த பழத்தை. ஆனால் அந்த காலகட்டத்தில் திராட்சை பழம் எந்த இடத்திலுமே கிடைக்காத ஒரு பொருளாக இருந்துச்சு. ஆனா அவருக்கு மட்டும் எப்படி கிடைச்சது? நிச்சயமாக அவருடைய ரப்பாகிய அல்லாஹ் அவருக்கு உணவை கொடுத்திருக்கிறான் என்பதை நான் விளங்கிக் கொண்டேன் என்பதாக அந்த பெண்மணி சொல்லி காட்டுறான். இப்ப ஹுபைப் ரலியல்லாஹு அவர்களை அந்த மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய அந்த இடத்திற்கு வந்துகின்ற பொழுது அவர்கள் அந்த எஜமான இடத்தில் கேட்கின்றார்கள், எனக்கு 2 ரக்காயத்து தொழுவதற்காக வேண்டி எனக்கு அனுமதி கொடுங்கள், தொழுவதற்காக வேண்டி எனக்கு அனுமதி கொடுங்கள் என்று கேட்கின்ற பொழுது அவர்களும் அனுமதி கொடுக்கிறாங்க. முதல் முதலில் மரண தண்டனை நிறைவேற்றக்கூடிய அந்த நேரத்தில் தொழுத ஒரு சஹாபி, இறை வணக்கத்தை புரிந்த சஹாபி என்ற ஒரு பெயரை யார் முதல் முதலில் பெறுகிறார் என்றால் ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள். அவர்கள் பெறுகின்ற பொழுது உனக்கு பயமே இல்லையா என்று கேட்கிறாங்க. உனக்கு எந்த விதமான அச்சமும் இல்லையா என்று கேட்கிறாங்க. என்னுடைய படைச்ச ரப்பை நாம் மணந்து கொண்டிருக்கின்ற பொழுது என்னுடைய உயிர் எந்த இடத்தில் போயிருந்தாலும், எந்த இடத்துல எனக்கு போயிருந்தாலும் அல்லாஹ் எனக்கு என்ன தருவான் என்று தெரியுமா? எந்த உறுப்புகள் எல்லாம் எனக்கு இழப்பாக ஏற்பட்டதோ அதற்கு பகரமாக எனக்கு மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை ஆகிரத்தில் எனக்கு நிச்சயமாக தருவான் என்று யாரு நிராகரித்த அந்த மக்களுக்கு மத்தியிலே அவர்கள் பெரிய ஒரு விஷயத்தை சொல்லி காட்டுறாங்க.
சொன்னதற்கு பின்பாக அவருடைய உடல் அந்த இடத்துல ஷஹீதாக்கப்படுகிறது. ஷஹீதாக்கப்பட்டதற்கு பின்பாக இந்த செய்தியை அல்லாஹ் அவர் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அனுப்பிவிடுகின்றான். ஆனால் எதிரிகளாக இருக்கக்கூடியவர்களுக்கு என்ன செய்யறாங்க அப்படின்னா, ஹுபைப் அவர்கள் கொல்லப்பட்ட செய்தியை அவருடைய உடல் உறுப்பிலிருந்து ஏதேனும் ஒரு முக்கிய உறுப்பை அறுத்து அதை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு மத்தியில் காட்ட வேண்டும், இவர் கொல்லப்பட்டு விட்டார் என்ற செய்தியை அவர்களுக்கு உறுப்பை கொண்டு அவர்களுக்கு காட்டி விடுங்கள் என்பதாக முற்படுகின்ற பொழுது 10 பேர் கொண்ட ஒரு குழு அந்த இறக்கப்பட்ட அந்த ஒருவருடைய உறுப்பை எடுப்பதற்காக வந்து வர்றாங்க. ஹதீஸிலே பதிவு பண்ணுகின்ற பொழுது அல்லாஹ் ஜல்ல ஷானஹு தஆலா சொல்லி காட்டுகின்றான், அந்த இடத்திலே அவர்களுக்கு எந்த ஒரு பாதுகாப்பை வைக்கிறான் என்றால், வானத்தில் மேகம் கூட்டத்தை போன்று மிகப்பெரிய ஆண் தேனீக்கள் கொட்டக்கூடிய விஷம் இறங்கக்கூடிய ஆண் தேனீக்களை கொண்டு அவருடைய உடலை அல்லாஹ் பாதுகாக்கிறான். ஆண் தேனீக்களை கொண்டு அவர்கள் உள்ளே வருகின்ற பொழுது எல்லாம் அவர்களை அந்த உடலின் பக்கம் நெருங்க விடாத அளவிற்கு அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா அவர்களுக்கு பாதுகாப்பை அளித்தான் என்ற ஒரு செய்தியை புகாரியிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு சம்பவம். இந்த சம்பவத்திலே அவர்கள் நிதானமாக செய்ததனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, மிகப்பெரிய அவருடைய உள்ளம் நப்ஸ் என்று சொல்லக்கூடிய முத்துமைனா அமைதியான நப்சை அவர்கள் வழங்கி கொண்டார்கள். அவர்கள் சொல்லி காட்டக்கூடிய செய்தி, என்னுடைய உயிரே எந்த இடத்தில் எந்த உறுப்பு எப்படி போனாலும் சரி, அதுக்கு பகரமாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா எனக்கு பிரதி உபகாரமாக மிகப்பெரிய ஒரு நன்மையை எனக்கு தருவான் என்ற ஒரு வைராக்கியத்தோடு இருந்தார்கள். அதே போன்று முதலாவதாக அந்த மலை ஏறப்படுகின்ற பொழுது 7 பேர் கொல்லப்பட்டாங்கல்ல, அவருடைய ஈமானுடைய உறுதி, எந்த ஒரு நிராகரிப்பானுடைய வாக்குறுதியை நான் நம்ப மாட்டேன் என்று சொல்லி உயிரை விட்டார்கள். அதே போன்று மூன்றாவது நபரும் வாக்குறுதியை இவர்கள் மீறுகின்ற சமயத்திலும் உயிரை விடுகின்றார். இந்த கொல்லப்பட்ட அந்த 10 சஹாபிகளும் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றுக் கொள்வதனுடைய நோக்கம் என்ன அப்படின்னா, இஸ்லாத்தினுடைய நிம்மதியான மன அமைதியை அல்லாஹ் புரிந்து கொள்ளக்கூடிய அந்த தன்மையை அவர்கள் தெரிந்து கொண்டார்கள். ராதியா நப்சே ராதியா என்பது நமக்கு அல்லாஹ் எதை கொடுக்கிறானோ அதை புரிந்து கொள்ளக்கூடியது. ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொல்லி காட்டினாங்க, எனக்கு இந்த இடத்துல மௌத்து வந்துருச்சு, அதை நிரந்தரமாக அழகாக நிம்மதியாக நான் அதை பெற்றுக் கொள்கிறேன், ஏனென்றால் இதனுடைய பிரதி உபகாரம் எனக்கு ஆசிரியத்தில் மிக கண்ணியமாக அல்லாஹ் தருவான் என்பதை நபி ஸல்லல்லாஹு அந்த ஹுபைப் ரலியல்லாஹு அவர்கள் சொன்ன செய்தியை ஹதீஸிலிருந்து நாம் கேள்விப்படுகிறோம். அப்போ நாம எதில் நிம்மதி அடைய வேண்டும் என்பதை இந்த ஹதீஸ், இந்த சம்பவங்கள் எல்லாம் நமக்கு சொல்லி காட்டுவதை போன்று அல்லாஹ்வை நோக்கி நாம் வருகின்ற பொழுதுதான் நம்முடைய உள்ளம் அமைதி பெறும். உள்ளம் அமைதி பெறுவதற்காக வேண்டிய அந்த அமல்களை செய்கின்ற பொழுது நிச்சயமாக ராதியா என்று சொல்லக்கூடிய பொருந்து கொள்ளக்கூடிய அந்த வாழ்க்கையை நிச்சயமாக நாம் புரிந்து கொள்வோம், ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சூழல் நமக்கு நிச்சயமாக வந்துவிடும். அப்ப நப்சே முத்துமைன்னா என்று சொல்லக்கூடிய முதல், ஏனென்றால் முதன் முதலாக ஹஜ்ஜுக்கு செல்லக்கூடியவர்கள் எல்லாம் எப்படிப்பட்ட நபர்களாக இருந்தாலும் சரி, அந்த மஸ்ஜித் அந்த கஅபா ஹரம் ஷரீஃபை பார்க்கின்ற பொழுது கண்ணீர் விட்டு அழுது விடுவார்கள். காரணம், இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் சொன்ன துவா, அவர்கள் கையேந்தி அல்லாஹ்விடத்தில் கேட்ட துவா, யா அல்லாஹ் இந்த இடத்தை, இந்த பள்ளிவாசலுக்கு வரக்கூடிய உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து மக்களும் மன நிம்மதியோடு வரக்கூடியவர்களாக அவர்களை மாற்றிவிடு என்பதாக அவர்கள் துவா செய்தார்கள். இன்றைய காலகட்டம் வரையிலும் ஒவ்வொரு மனிதர்களும் அந்த இடத்திற்கு போய்விட்டால் தன்னை மறந்து அவன் அல்லாஹ்வை நோக்கி நம்ம வந்து விட்டோம் என்பதற்காக லப்பைக் என்ற ஹஜ்ஜில சொல்லி காட்டுவார்களே, லப்பைக் அல்லாஹும்ம லப்பைக், யா அல்லாஹ் உன்னிடத்திலே நான் சரணடைந்து விட்டேன் என்ற அந்த வார்த்தையை சொல்லி காட்டுவார்கள். அதனுடைய உண்மையான அர்த்தம் அந்த இடத்திலே பார்க்கின்ற பொழுதுதான் தெரியும். அதை கண்கூடாக பார்க்கக்கூடிய அந்த விஷயங்களையும் கூட அல்லாஹ்விடத்தில் வேண்டுபவர்களாக நாம் இருக்கணும். அதுதான் நப்சே முத்துமைன்னா. நமக்கு நிம்மதியான விஷயங்களை நாம் புரிந்து கொள்ளக்கூடிய, அமைதி தரக்கூடிய அந்த நப்சே ஆத்மாவை அல்லாஹ்வோடு நெருங்கி வரக்கூடிய, அல்லாஹ்வுடைய விஷயங்களை எது கொடுத்தாலும் அது நல்லதாக இருந்தாலும் கெட்டதாக இருந்தாலும், இன்று நம்மிடத்துல நிறைய நபர்கள் சொல்லக்கூடிய செய்தி, அவனுக்கெல்லாம் நான் 5 வக்து கொடுக்குறேன், எல்லா விதமான அமலும் செய்யறேன், நான் வந்துகிட்டு இப்படிதான் இருக்கிறேன், ஆனா என எந்த அமலும் செய்யாமல் இருக்கக்கூடிய அலிச்சாட்டியம் செய்யக்கூடிய நபர்களுக்கெல்லாம் அல்லாஹ் இவ்வுலகத்துல மிகப்பெரிய அந்தஸ்தெல்லாம் கொடுத்திருக்கிறானே என்று எண்ணக்கூடிய நபர்களுக்கு எல்லாம் சொல்லக்கூடிய செய்தி ஏனென்றால், அல்லாஹ் உலக வாழ்க்கைக்காக வேண்டி நம்மளை தேர்ந்தெடுக்கல, ஆகிரத்துக்காக வேண்டி தேர்ந்தெடுக்கப்பட்டு இருக்கிறோம். அதனால் இவ்வுலகத்தினுடைய வாழ்க்கையை பற்றி சொல்லுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்வார்கள், அத்துன்யா சிஜ்னுல் முஃமினி வ ஜன்னத்துல் காஃபிரி. இந்த உலகம் என்பது என்ன தெரியுமா? முஃமின்களுக்கு இது ஒரு சிறைச்சாலை. சிறைச்சாலையில போய் சிறையில போய் நான் அப்படித்தான் இருப்பேன் இப்படித்தான் இருப்பேன் என்று எந்த சிறையிலையும் நம்ம சொல்லிவிட முடியாது. சொகுசான வாழ்க்கையை எதிர்பார்க்க முடியாது என்பதை இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லிக்கிறார். ஜன்னத்துல் காஃபிரி. இந்த உலகம் காபிர்களுக்கு எப்படி தெரியுமா? அது சொர்க்கத்தை போன்றது. அவர்கள் உலகத்தில் அனுபவித்துக் கொள்வார்கள், ஆகிரத்தில் நமக்கு மிகப்பெரிய ஒரு ஜன்னத்து இருக்கிறது என்பதை இந்த அமைதியான நப்சை கொண்ட நபர்கள், அல்லாஹ் எதை கொடுத்தாலும் அதை நான் புரிந்து கொண்டு அல்லாஹ் எனக்கு மிகப்பெரிய ஒரு வாழ்க்கையை தருவான் என்று எவர்கள் எதை புரிந்து கொள்கிறார்களோ அவர்களுக்குத்தான் இந்த மிகப்பெரிய ஒரு அந்தஸ்து கிடைக்கும் என்பதை இந்த ஹதீஸ், இந்த சம்பவங்கள், இந்த விஷயங்கள் நமக்கு தெளிவுபடுத்தி காட்டுகிறது. வல்லல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் இந்த நப்சே முத்துமையின்னா என்று சொல்லக்கூடிய நிம்மதியான மன அமைதியை அல்லாஹ்விடத்திலும் அல்லாஹ்வால் இறக்கப்பட்ட இந்த குர்ஆன் இடத்திலும், ஏனென்றால் இந்த ரமலான் மாதத்தில் அதிகம் அதிகம் குர்ஆன் ஓதுபவர்களா இருக்கணும். ஏனென்றால் ஒரு சஹாபி சொல்லி காட்டுகின்ற பொழுது, யா ரசூலல்லாஹ், குர்ஆன் வசனங்களை கேட்டுவிட்டால் நான் மெய் மறந்து என்னை நானே எனக்கு நானே இதாகி விடுகிறேன் என்று சொல்லி காட்டுகின்ற பொழுது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டினார்கள், அல்லாஹ்வுடைய வேத வசனம் எப்பேற்பட்ட நபர்களையும் அதை மாற்றிவிடும். ஏனென்றால் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் கொன்றே தீருவேன் என்று சொல்லப்பட்டு வெளியே வந்த உமர் ரலியல்லாஹு அவர்கள் வாளை ஏந்தி வந்த பொழுது அவருடைய செவியில் உழைத்த முதல் வார்த்தை தாகாவில் இருக்கக்கூடிய ஒரு வாசகம். அல்லாஹ்விடத்தில் அந்த வாசகம், அந்த குர்ஆனுடைய வாசகம் அவருடைய செவியில் ஏற்பட்ட உடனே அவருடைய உள்ளம் இலகுவாக மாறி அதன் பக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய கரம் பிடித்து இஸ்லாத்திற்கு வரக்கூடிய நபர். அவர் சொல்லி காட்டுவார், இப்ராஹிம் உமர் ரலியல்லாஹு அவர்கள் பின்னாடி சொல்லி காட்டுவார்கள், என்னுடைய சகோதரி அந்த வசனத்தை மட்டும் ஓதி காட்டியிருக்காவிட்டால் உமர் என்றோ அழிந்து போயிருப்பான் என்று அவர்கள் சொல்லி காட்டுவார்கள். அப்ப மன அமைதியை தேடுவது என்பது குர்ஆனிலும் அல்லாஹ்வுடைய வார்த்தைகளிலும் அல்லாஹ்வை ஏற்று அவனுக்காக வேண்டி நோக்கி வரக்கூடிய எல்லா விதமான அமல்களிலும் இருக்கிறது. அதை நாம் சுவைத்து பார்க்கக்கூடிய அளவிற்கு வலிமை பெற்றவர்களாக நாம் மாறணும். அல்லாஹ் எனக்கு என ஒவ்வொரு சஹாபாக்களும் ஒவ்வொரு விஷயத்திலே இன்பத்தை கண்டார்கள். ஒவ்வொரு சஹாபியும் ஒவ்வொரு விஷயத்திலே இன்பத்தை கண்டாங்க. அல்லாஹ்வுக்காக வேண்டி நம்ம ஒரு ஏனென்றால் ஒரு சஹாபி திருமணம் முடித்து ஒரு 3 தினங்கள் 4 தினங்களுக்குள்ளே ஒரு போருக்கு அழைக்கப்படுறாங்க. அவர் வேண்டாம் என்று சொல்ல, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வேண்டாம் என்று சொன்னதற்கு பின்பாகவும் அந்த சஹாபி வருகிறார். நான் போரில் கலந்து கொண்டே தீர்வேன் என்று கலந்து கொண்டதற்கு பின்பாக அந்த போரில் அவர் ஷஹீதாக்கப்படுகிறார். 3 நாள் தான் ஆகிறது திருமணம் முடிந்து, ஆனால் அந்த போரில் ஷஹீதாக்கப்படுகிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய உடலை பார்த்துவிட்டு கண்ணீர் சொரிந்து அழுது சொல்லி காட்டினார்கள், இந்த சஹாபி அல்லாஹ்விடத்தில் மிகப்பெரிய ஒரு அந்தஸ்தை பெற்றுக் கொண்ட நபராக மாறிவிட்டார் என்று சொல்லி காட்டாங்க. அவரே சாப்பிட்டுக் கொண்டிருக்கக்கூடிய பேரித்தம்பழம் எனக்கு அது கூட எனக்கு இனிப்பாக தெரியவில்லை, எனக்கு லைஃபாக தெரியவில்லை என்று தூக்கி வீசிக்கொண்டு போரில் கலந்து கொண்டு ஷஹீதான சஹாபாக்களுடைய வரலாறுக்கு சொந்தமான இஸ்லாத்தில் நாம இருக்கிறோம். அப்ப நாம எல்லா விஷயத்துக்கும் அல்லாஹ்வுக்காக வேண்டி எந்த செயலை செய்பவர்களாக நாம் மாறுகிறோமோ அதில் நமக்கு நிம்மதியான மன அமைதியை தரக்கூடிய, புரிந்து கொள்ளக்கூடிய வாழ்க்கையை பெறக்கூடிய, நிச்சயமாக ஆத்மாவாக நப்சை பெறக்கூடியவர்களாக நாம் மாற முடியும் என்பதுதான் இந்த ஹதீஸ், இந்த குர்ஆன் வசனத்தினுடைய நோக்கம். வல்லல்லாஹ் நம் அனைவர்களையும் அல்லாஹ்வை நோக்கி வரக்கூடிய அமல்களை கொண்டு மன அமைதியை பெறுபவர்களாகவும் அல்லாஹ்வால் புரிந்து கொள்ளக்கூடிய நபர்களாகவும் நாம் மாறக்கூடிய தௌஃபீக்கை எனக்கும் உங்களுக்கும் தந்தருள் புரிவானாக. வஆகிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.